இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியீடு. கடந்த ஆண்டை விட தேர்வு விகிதம் குறைவு. புதுச்சேரியில் முற்காலத்து சுடுமண் உறை கிணறு கண்டுபிடிப்பு. தொல்லியல் துறையினர் ஆய்வு. +2 தேர்வில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் 92.41% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழக பாடத்திட்டத்தை பின்பற்றி புதுச்சேரியில் +2 பொதுத் தேர்வு நடைபெற்ற நிலையில் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த 6566 மாணவர்களும் 7446 மாணவிகளும் என மொத்தமாக 14,012 மாணவர்கள் தேர்வு எழுதினர். இதில் 5867 மாணவர்களும் 7081 மாணவிகளும் என இதில் 12,948 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதன் காரணமாக 92.41% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் +2 தேர்வில் கடந்த ஆண்டை விட 0.27% குறைந்துள்ள நிலையில் அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டை விட உயர்ந்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட 60 சென்டிமீட்டர் விட்டம் 40 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட சுடுமண் உறை கண்டுபிடிப்பு. புதுச்சேரி அடுத்த திருக்காஞ்சி கொம்பியூன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கீழ அக்ரஹாரம் ஊரில் ஏரி உள்ளது. இந்த ஏரியிலிருந்து தண்ணீர் வெளியேறும் வாய்க்கால் உள்ளது. இதனை அப்பகுதியில் இருக்கும் மக்கள் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். பெரிய ஆலமரத்தின் கீழ் முட்புதர்களை வெட்டி சுத்தம் செய்து அப்புறப்படுத்தினர். அப்பொழுது உரைக்கிணறு இருப்பது அறிந்தவர்கள் அதனை தோண்டி பார்த்தனர். இந்த உரைக்கிணறு 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கும் என கூறப்படுகிறது. 60 சென்டிமீட்டர் விட்டம் 40 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட சுடுமண் உறைகள் ஒன்றின் மீது ஒன்று சொருகி அடுக்கப்பட்டு கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 7 அடி உயரம் வரை காணப்பட்ட இந்த சுடுமண் உறையின் உள் மற்றும் வெளிப்புறம் சிவப்பு நிறத்திலும் நடுப்பகுதி கருப்பு நிறத்திலும் காணப்படுகின்றது. இது பண்டை தமிழரின் சிறந்த தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்டு உரை கிணறு அமைக்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இதனை அப்பகுதியில் இருக்கும் கிராம மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து வருகின்றனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திரிவேணீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், விபூதி உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காலய குழுவினர் மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முத்திரையர்பாளையம் முத்தரையர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு தேர்வில் 89 மாணவர்கள் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். பள்ளியின் முதல் மதிப்பெண் மோகனா 583 மதிப்பெண் பெற்றுள்ளார். இரண்டாம் இடத்தை 557 மதிப்பெண் எடுத்து மாதேஷ், அக்ஷய தர்ஷினி, வம்சி ஆகியோர் பிடித்தனர். தர்ஷினி 552 மதிப்பெண் எடுத்து மூன்றாம் இடத்தை பிடித்தார். இப்பள்ளியில் 89 பேர் தேர்வெழுதினர். தேர்வு எழுதிய 89 பேர் தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு 100% தேர்ச்சியை அளித்துள்ளனர். 500 மதிப்பெண்ணுக்கு மேல் 24 பேரும், 400 மதிப்பெண்ணுக்கு மேல் 54 பேரும் தேர்வு எழுதிய அனைவரும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பள்ளி முதல்வர் முத்துராமன் கூறுகையில், ஏழை எளிய நடுத்தர குடும்ப மாணவர்கள் பயிலும் எங்கள் பள்ளியில் ஒவ்வொரு மாணவர் மீதும் தனி கவனம் செலுத்தி வருகிறோம். 10ஆம் வகுப்பில் குறைவான மதிப்பெண் பெற்ற மாணவர்களையும் +1 வகுப்பில் சேர்த்து அந்த மாணவர்களை +2 பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற வைக்கிறோம். 10ஆம் வகுப்பில் 450 மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு +1 வகுப்பில் சேர்க்கையில் கட்டண சலுகை அளிக்கப்படும் என்றார். வெற்றிக்கு காரணமான பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர்களை பெற்றோர் சங்க நிர்வாகிகள் கௌரவிக்கப்பட்டனர். வில்லியனூர் ஓம் சத்குரு ராமபரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் 150வது ஆண்டு மகா குரு பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஓம் சத்குரு ராமபரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் 150வது ஆண்டு மகா குரு பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று மாலை ஓம் சத்குரு ராமபரதேசி சுவாமிகள் திருவுருவப்படம் சிவனடியார் திருக்கூடம் சார்பாக இசை முழங்க வில்லியனூர் மாட வீதியில் வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அருட்பெருஞ்சோதி அகவல் அரும்பார்த்தபுரம் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஆன்மீக வழிபாட்டு சபையை சார்ந்த மெய் அன்பர்கள் பாராயணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை மகா யாகசாலை பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு கலசாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பகல் 12 மணி அளவில் மகா குரு பூஜையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது.
மாலை 6:30 மணிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உட்பட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள் என முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சத்குரு ஸ்ரீ ராமபரதேசி சுவாமிகள் சேவா டிரஸ்ட் சார்பாக வெகு சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. புதுச்சேரியில் நடைபெற்ற கில்லித்தாண்டா போட்டியில் முதல் பரிசை புதுச்சேரி கில்லித்தாண்டா அணி தட்டி சென்றது. புதுச்சேரியில் தமிழர் பாரம்பரிய விளையாட்டான கில்லித்தாண்டா போட்டியானது தற்போது இளைஞர்களிடம் விளையாடாமல் மறந்து வரும் நிலையில் இதனை இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் புதுச்சேரி கில்லித்தாண்டா அசோசியேஷன் சார்பில் கடந்த 10 ஆண்டுகளாக சங்கம் உருவாக்கப்பட்டு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மே தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கில்லித்தாண்டா சங்கம் சார்பில் இன்று 10 அணிகள் பங்கேற்ற போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகள் விறுவிறுப்பாக நடைபெற்ற நிலையில் முதல் பரிசை புதுச்சேரி கில்லித்தாண்டா அணியினரும் இரண்டாம் பரிசை மற்ற அணியினரும் பெற்றனர். இந்த பரிசு வழங்கும் விழாவில் புதுச்சேரி கில்லித்தாண்டா சங்க தலைவர் மோகன், செயலாளர் ஆல்பர்ட், பொருளாளர் கேசவன் ஆகியோர் பங்கேற்று பரிசுகளை வழங்கினார். மேலும் புதுச்சேரி கில்லித்தாண்டா சங்க நிர்வாகிகள் விளையாட்டுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர். புதுச்சேரியில் தொடர்ந்து ஆல்பா மேல்நிலைப் பள்ளி 100% தேர்ச்சி பெற்று வருகிறது. பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளை பள்ளியின் தாளாளர் தனதியாகு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினார். புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. இதில் 55 அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் 100% தேர்ச்சியை பெற்றுள்ளது. இந்த வகையில் புதுச்சேரி பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள ஆல்பா மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து 12ஆம் வகுப்பு தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று வருகிறது. இதற்கு ஒருபுறம் பெற்றோர்கள் மத்தியில் பாராட்டுகள் குவிந்து வந்தாலும் இந்த வருட தேர்வில் பள்ளியில் முதலிடம் பிடித்த மாணவ மாணவிகளை பள்ளியின் தாளாளர் தனதியாகு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரை அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள், பன்னீர் உட்பட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த ராமலிங்கம் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மேலும் சித்தருடைய குரு பூஜை 10.5.2024 வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு மகானுடைய அருளை பெறுமாறு ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. புதுவை உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானம் அருகில் உள்ள புனித மத்தியாஸ் உயர்நிலைப் பள்ளியில் இவ்வருடம் நடைபெற்ற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் பள்ளியின் மாணவி மதுமிதா 573 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடம் பெற்றுள்ளார். பொருளியலில் 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இம்மாணவியை பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் பாராட்டி மகிழ்வித்தனர். அனைத்து விதமான லேப் வசதி மற்றும் விளையாட்டு திடல் அனைத்தும் உள்ள இப்பள்ளியில் படிப்பில் பின்தங்கிய மாணவர்களுக்கு தனி கவனம் செலுத்தி அனைத்து பிள்ளைகளையும் முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வது இப்பள்ளியின் சிறப்பு அம்சமாகும்.
இந்த அவார்ட் கிடைச்சிச்சு. எல்லாருக்கும் ரொம்ப thanks.
கோடை வெப்பம் தாக்கத்தை குறைக்க மேட்டுப்பாளையம் சந்திப்பில் வழக்கறிஞர் பூவரசன் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் பழங்கள் வழங்கினார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் பாதிப்படைகின்றனர். மேலும் அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் பல்வேறு பொது இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் பழங்கள் வழங்கி வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் உதவி செய்து வருகின்றனர். அந்த வகையில் மேட்டுப்பாளையம் சந்திப்பில் NR Congress பிரமுகர் மாரிமுத்து தலைமையில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பழங்கள் வழங்கி வெயிலின் தாக்கத்தை குறைத்ததன் நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பூவரசன் மற்றும் NR Congress நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாயநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகேயுள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் தியானம் மற்றும் சத்சங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார், கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியீடு. கடந்த ஆண்டை விட தேர்வு விகிதம் குறைவு. புதுச்சேரியில் முற்காலத்து சுடுமண் உறை கிணறு கண்டுபிடிப்பு. தொல்லியல் துறையினர் ஆய்வு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.